தமிழ்நாட்டில் வளர்ந்து வரும் மாவட்டங்களில் ஒன்றுதான் திருவள்ளூர் மாவட்டம். இந்த திருவள்ளூர் மாவட்டம் நகராட்சி முதல் நிலை நகராட்சியாக உருவாகி சுமார் ஐம்பது ஆண்டு காலமாகிறது. இம்மாவட்டத்தில் கடந்த சில ஆண்டு காலமாகவே எந்தவித வசதிகளையும் செய்து தரவில்லை என்று கூறப்படுகிறது. மாவட்ட ஆட்சியாளர் அலுவலகத்துக்கு செல்லும் வழியில் சாலைகள் குண்டும் குழியுமாக இருப்பதால் வாகன ஓட்டிகள் மிகுந்த சிரமத்திற்கு ஆளாகியுள்ளனர். நகராட்சிக்கு உட்பட்ட சாலை மட்டுமல்லாமல் சென்னை, திருப்பதி செல்லும் வழியிலிருந்து பொன்னேரி, ஊத்துக்கோட்டை, செங்குன்றம், திருத்தணி, திருப்பதி, அரக்கோணம், காஞ்சிபுரம் போன்ற முக்கிய நகரங்களுக்கு செல்லக்கூடிய இந்த இருவழி சாலை தேசிய நெடுஞ்சாலை முழுவதும் மழை பெய்தாலே சேரும் சகதியுமாக காட்சியளிக்கிறது. வெயில் காய்ந்தால் மண் தூசிகள் கிளம்பி வாகன ஓட்டிகளை மிகுந்த சிரமத்திற்குள்ளாக்கின்றன.
இந்த சென்னை டு திருப்பதி ரோடு வந்து ரொம்ப மோசமாக இருக்குது. அதுவும் முக்கியமாக கலெக்டர் ஆஃபீஸ் போகிற ரோடு வந்து ரொம்ப ஓவர். காமராஜ் சாலையிலேருந்து கலெக்டர் ஆஃபீஸ் வரலாம். சைக்கிளில் வர்றவங்க, பைக்கில் வர்றவங்க, ஆட்டோக்காரங்க பொத்து பொத்துன்னு போயிடறாங்க.
நாலு வருஷமாக வந்து பேட்சும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. பேட்சு போடுறாங்களாங்கண்டி இந்த மாவு மாதிரி ஏதோ ஒரு ஜல்லிங்கில் எடுத்துன்னு வந்து கொட்டுறானுங்க. கொட்டினோடனே அது வெயில் காஞ்சாக்க உடனே மாவு மாவாக பறக்குதுங்க, எல்லாம் தூசியாக பறக்குதுங்க.
சிறிய மழை பெய்தாலே ஆங்காங்கே மழை நீர் தேங்கியுள்ளது. தேங்கி நிற்கும் நீரினால் பலவிதமான சுகாதார சீர்கேடுகள் ஏற்படும் சூழ்நிலையும் உள்ளது. இந்த சாலையில் கிளம்பும் புழுதியினால் ஆஸ்துமா, நுரையீரல் பாதிப்பு போன்றவையும் ஏற்படுகிறது. மழையின் காரணமாக திருவள்ளூர் மாவட்டம் முழுவதும் சாலைகள் பழுதடைந்த நிலையில் உள்ளது. இதனால் அவ்வழியே செல்லும் பொதுமக்கள், அரசு அதிகாரிகள், பள்ளி, கல்லூரிக்கு செல்லும் மாணவ மாணவிகள் மிகுந்த சிரமத்திற்கு உள்ளாகின்றனர்.
ரோடு வந்து ரொம்ப டேமேஜாக இருக்குது, அங்கங்கே பள்ளமாக இருக்குது. இப்போ கூட இங்கே பார்த்தீங்கன்னா பள்ளமாக இருக்குண்ணா. அதை வந்து கொஞ்சம் சரி பண்ணி தரணுண்ணா.
இதே போன்ற திருவள்ளூர் சுற்றிலும் உள்ள சாலைகள் குண்டும் குழியுமாகத்தான் இருக்கிறது. காலையிலும் மாலையிலும் ஓயாமல் வாகனங்கள் ஓட்டிக் கொண்டிருக்கும் இந்த சாலையில்தான் மாவட்ட ஆட்சியர், நகரமன்ற தலைவர், மேலும் பல அரசு அதிகாரிகளும் சாலையை பயன்படுத்துகிறார்கள். இதுகுறித்து மாவட்ட ஆட்சியர், நகரமன்ற தலைவர் மற்றும் நெடுஞ்சாலை துறையினரும் தலையிட்டு தகுந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பொதுமக்கள் பலமுறை புகார் கொடுத்தும் எந்த நடவடிக்கையும் எடுக்காதது ஏன் என்ற கேள்வி எழுப்புகிறார்கள் பொதுமக்கள்.
இது வந்து மாவட்ட தலைநகரம். இங்கே எல்லா உயர் அதிகாரிகளும் இருக்கிறாங்க. இருந்தால் கூட அவங்களும் அதில் தான் போகிறாங்க. அவங்களுக்கெல்லாம் சொகுசு கார் இருக்கனால ஒன்றும் அதிர்ச்சி தெரில அப்படின்னு நினைக்கிறோம் நாங்கள். யார் இது வரைக்கும் கிட்டத்தட்ட ஒம்பது வருஷத்துக்கு மேலே ஆகுது இந்த ரோடு. அப்படி இந்த ரோடு அப்படியே தான் இருக்குது. இதுக்கு அதிகாரிங்கெல்லாம் வந்து கொஞ்சம் மனசு வச்சு ரோடை நல்லபடியாக போட்டால் அந்த ஓட்டுநருங்கெல்லாம் கொஞ்சம் கஷ்டம்லாம் ஓட்டுவாங்க.
மழை பெஞ்சதுனாக்கா அந்த ரோட்டில் போகவே முடியல. அந்த ரோடு வந்து முக்கியமான சாலை. எங்களுக்கு புல்றமாக்கம், தலக்காஞ்சேரி, எடப்பாளையம் எல்லா மக்களை வந்து அந்த ரோட்டில் தான் போனோம். அந்த ரோடு வந்து எத்தனையோ முறை வந்து கலெக்டருக்கு நாங்கள் மூணு முறை கொடுத்துருக்கோம். நகராட்சி சேர்மனுக்கு மூணு முறை கொடுத்துருக்கோம். நகராட்சி நகராட்சி கமிஷனருக்கும் கொடுத்துருக்கோம். இது வரைக்கும் யாரும் எந்த ஒரு நடவடிக்கை எடுக்கல.
எங்களுக்கு சாலை வசதி சீரமைச்சு தருமாறு நாங்கள் பணியோடு கேட்டுக்கொள்கிறோம். இன்னும் சீரமைச்சு தரலைன்னா இந்த போராட்டம் நீடித்து கொண்டே இருக்கும்.